அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. தீராத மனக்குழப்பங்கள், தீராத மனவேதனைகள், தீராத கடன், தீராத பிரச்சனை, இதெல்லாம் தீர்வதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிறைய பரிகாரங்கள், பூஜை முறைகள், மந்திர முறைகள், வழிபாடுகள், யாகம் செய்வது, கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுக்கறது, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே நம்ம எதற்காக செய்கிறோம்? நம்முடைய பிரச்சனை தீரணும். நம்முடைய பிரச்சனை தீர்வதற்காகத்தான் இந்த பரிகாரம் செய்யணும். ஆனால் அந்த பரிகாரங்கள் செய்யும்போது ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. நான் செய்யக்கூடிய இந்த விஷயத்தால எனக்கு வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்க தெய்வத்தை நம்புங்க, இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை நம்புங்க. இதெல்லாம் நீங்க நம்பி நம்பிக்கையோடு செய்யும் போது நீங்க என்ன விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு அது வெற்றியை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். இதுக்கு மாற்று கருத்தே கண்டிப்பா கிடையாது. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள்ல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், குறிப்பாக அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 சனிக்கிழமைகள் தொடர்ந்து செய்யணும். இதுல ஊடையில ஒரு சனிக்கிழமை நான் மாத விளக்காயிட்டேங்க, நான் ஊர்ல இல்லைங்க அப்படின்னா அந்த சனிக்கிழமை நீங்க ஸ்கிப் பண்ணி அதை வந்து நீங்க விட்டுட்டு அடுத்த வாரம் செய்யலாம், தவறு கிடையாது. மொத்தத்துல 9 வாரங்கள் 9 சனிக்கிழமைகள்ல நீங்க இதை செஞ்சிருக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வெத்தலை வாங்கிக்கோங்க. ஒற்றை படையில் இருக்கணும். மொத்தத்தில் வெத்தலை வாங்கி அதே அளவுக்கு நீங்கள் கொட்டைப்பாக்கு வாங்கிக்கணும். கொட்டைப்பாக்கு மகாலட்சுமி தாயார் வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லியிருக்கேன். வெற்றிலை ஹனுமனுக்கு பிடிச்ச ஒரு பொருள். இந்த வெற்றிலைக்குள்ள கொட்டைப்பாக்கை வச்சு மாலை போல் தொடுத்து உங்கள் ஊர் கோவில் உள்ள ஹனுமனுக்கு மாலையாக சாட்டி வழிபட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீரும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை நிச்சயமா தீரும். அது மாதிரி திருமண தடை, எனக்கு வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டில் வந்து திருமணத்துக்காண்டி பெண் குழந்தையோட திருமணத்துக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆண் குழந்தையோட திருமணத்துக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, தோஷங்கள் இருக்கிறதுனால தட்டி போகுது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்க தவறாம வந்து ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்தது போல் நல்ல மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அது மாதிரி காரிய தடை இருக்கிறவங்களும் இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யும் போது காரிய தடைகள் நிச்சயமா நீங்கும், கடனும் தீரும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வெற்றிலை மாலை அனுமனுக்கு சாத்த வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிபாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.